அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவிக்கு ஆபத்து, ஜாமீன் ரத்தாகிறதா? உச்ச நீதிமன்றம் அதிரடி. அதுலேயும் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கின உச்ச நீதிமன்ற நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்கள் நம்முடைய அமைச்சருக்கு எதிராக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் அத்தனையுமே தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். அந்த வார்த்தைக்கு நிறைய கருத்துக்களை சட்ட வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தையும் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். அந்த கருத்தெல்லாம் நீங்கள் கேட்ட பிறகு நம்முடைய அமைச்சருக்கு எந்த அளவுக்கு ஆபத்து நெருங்குகிறது என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். அந்த வார்த்தை என்னன்னா, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, இப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக பயப்படுகிறதோ இல்லையோ, ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களை கண்டாலே திமுக பயம் கொள்ளுகிறது. அதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சமீபத்தில் அதானி விஷயம் பற்றி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்த கருத்தானது தமிழக மக்கள் மத்தியில் போய் சேர்ந்தது, மிகப்பெரிய விவாதத்துக்கு அழைத்து சென்றது. அதனால் திமுகவுக்கு பெரிய தலைவலியாகவே மாறி போய்விட்டது. இப்போ மீண்டும் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் களம் இறங்கியிருக்கின்றார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்தானது சமூக வலைத்தளத்தையும் தாண்டி அரசியல் விமர்சகர்களையும் தாண்டி தமிழக மக்களே விவாதிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. ஸோ அவர் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிரடி என்ன, அதையெல்லாம் தாண்டி திமுக இந்த வழக்கு தொடர்பாக என்ன கருத்தை தெரிவித்திருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. உங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக சில விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா லண்டன்லேருந்து அண்ணாமலை அவர்கள் வந்தார். வந்த உடனே திமுகவை குறிவைத்து தான் காய்களை நகர்த்தினார். குறிப்பாக நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராகத்தான் கருத்து தெரிவித்தார். அதுக்கு காரணமே திமுக தான். பாஜகவுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு, பிரதமர் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பேசின பிறகு நம்முடைய அண்ணாமலை வந்த பிறகுதான் அதானிக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு. நம்ம அரசாங்கம் தொடர்பான விஷயங்களை பேசுறதா இருந்தால் ஆஃபீஸில் தானே பேசுவோம். அதே மாதிரி அதானிய தமிழக அரசாங்கமானது சிஎம் ஆஃபீஸிலே கூப்பிட்டு பேசியிருக்கலாமே, எதற்காக முதல்வர் வீட்டில் போய் அதானியை சந்திச்சிங்க? அப்போ ஏதோ ஒன்று திமுகவுக்கும் அதானிக்கும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நம்முடைய அமைச்சரை குறிவைத்த மாதிரி கமுதி பவர் பிளான்ட்ல அதானிக்கு என்ன மாதிரியான சலுகையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க தெரியுமா திமுக? அவற்றை புள்ளி விவரத்துடன் 2 நாளில் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். அப்பதான் திமுக அதானிக்கு தந்திருக்கின்ற சலுகையெல்லாம் தெரியும். அப்பதான் அதானியுடன் திமுக இருக்கிறதா இல்லை பாஜக இருக்கிறதா என்ற விஷயமானது புரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நெருக்கடி கொடுத்தாரு. இப்போ உச்ச நீதிமன்றமும் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது.
இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஜாமீன் கொடுத்த மறுநாளே நீங்க அமைச்சராவீங்களா? நீங்க ஒரு காபினெட் அமைச்சராக மாறிட்டீங்கன்னா உங்க வழக்கில் வந்து சாட்சி சொல்றாங்க இல்லையா, அந்த சாட்சி சொல்றவங்களுக்கு இயல்பாகவே அழுத்தம் ஏற்படுமா இல்லையா? ஒரு வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அப்படி விசாரிக்கப்படுகின்ற போது அந்த வழக்கு நேர்மையாக விசாரிக்கப்பட வேண்டும், வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும், மக்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் ஏற்படக்கூடாது. ஆனால் நீங்க அமைச்சரான பிறகு யார் யா உங்களுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவான் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிவிட்டு உங்களுக்கு வழங்கி இருப்பது நிபந்தனை ஜாமீன் தானே. அது மட்டுமல்ல, உங்க மீது ஏகப்பட்ட வழக்கு இருக்கா இல்லையா? அப்படின்னா நீங்க ஜாமீன் வழங்கின உடனே ஓடி போய் அமைச்சராகிறீங்கன்னா இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் அவர்கள் கருத்து தெரிவித்து இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீங்க அமைச்சரானதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அதாவது உங்களுடைய வழக்கில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, வழக்கு விசாரணை எத்தனை நாள் நடந்திருக்குது, ஒட்டுமொத்த புள்ளி விவரத்தையும் தொகுத்து நீங்க உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு வந்து மனுவாக தாக்கல் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ஜாமீன் நீட்டிக்கலாமா இல்லை என்பதை பற்றி நாம யோசிப்போம் என்ற ரேஞ்சில் நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்கள் கருத்து தெரிவித்து இருக்கின்றார். அதாவது நிபந்தனை ஜாமீன் என்றாலே என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த நிபந்தனையை குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் அப்படி இல்லைன்னா ஜாமீன்ல வெளியே வந்தவர் கடைபிடித்து தான் ஆகணும். பிறகு அன்றாட இயல்பான வாழ்க்கைக்கும் இல்லை அரசியல் களத்தில் நாம் செய்கின்ற செயலுக்கோ மக்கள் பணியாற்றுவதற்கோ இந்த நிபந்தனைகள் தடையாக இருந்தால் நேரடியாக நம்ம அமைச்சர் பெருமகனார் எங்க அவருக்கு ஜாமீன் கிடைத்ததோ அந்த இடத்துல போயிட்டு என் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளை தளர்த்த வேண்டும், நிபந்தனையற்ற ஜாமீனில் வெளியிருக்கக்கூடிய விஷயத்தை எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணி நிபந்தனையை தளர்த்தணும். ஏன்னா நம்முடைய அமைச்சருக்கு என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது? அவர் ஸ்டேஷனுக்கு போகணும், அமலாக்கத்துறை அலுவலகத்தில் போயிட்டு ஒவ்வொரு வாரமும் கையெழுத்து போடணும், சிறப்பு நீதிமன்றத்தில் 2 வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது, உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ எப்போதெல்லாம் வழக்கு இயரிங் வருதோ அப்போதெல்லாம் அவர் போகணும். ஸோ ஒரு வாரத்தில் அவர் நீதிமன்றத்துக்கும் அமலாக்கத்துறைக்கும் காவல் நிலையத்துக்கும் 4-5 நாள் போக வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட ஷெட்யூலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சராகி எப்படி சிறப்பாக செயல்பட முடியும்? அதனால் இவ்வளோ நிபந்தனைகளை வச்சுக்கிட்டு வெளியே இருக்கக்கூடிய மனுஷன் கேபினெட் அமைச்சராக மாறி இருக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணுமா இல்லை இது போன்ற ஆட்களுக்கு ஜாமீன் தரணுமா தரக்கூடாதா என்ற விஷயத்தில் அலசி ஆராய்ந்து இது போன்ற ஆட்களுக்கு ஜாமீன் வழங்குவதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற போர்வையில தான் நம்முடைய நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதனால தான் நீங்கள் அமைச்சரான பிறகு தமிழக அரசியல் களத்திலும் சரி வழக்கிலும் சரி என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது என்பதை பற்றியான ஒட்டுமொத்த விவரங்களையும் நீதிமன்றத்தில் நீங்கள் கொண்டு வந்து சமர்ப்பீங்க, அதற்கு பிறகு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏய்யா, ஜாமீன் வழங்கியாச்சு. அப்படி இருக்கும்போது திடீர்னு நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் ரத்தாகிற அளவுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு மீண்டும் ஏன் வழக்கு போச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, செந்தில் பாலாஜியால் ஏமாற்றப்பட்டவராக கருதப்பட்டவர் வந்து வித்யாகுமார். அவர் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கின பிறகு உச்ச நீதிமன்றத்தை நாடுகின்றார். அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடி நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருப்பதை மறுபரிசீலனை செய்யணும், அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும். அவருக்கு ஜாமீன் வழங்கின மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் அமைச்சர் அந்தஸ்துடன் அமைச்சர் பதவி கொடுத்து போட்டாங்க. அதனால் வழக்கு விசாரணையில் ஏகப்பட்ட தடைகள், அதோட சாட்சிகள் எல்லாம் அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. அதனால் தயவு செய்து அவருக்கு ஜாமீன் வழங்கினதை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு வித்யாகுமார் அவர்கள் போயிட்டு எந்த அமர்வு நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கிச்சோ அந்த அமர்வில் போயிட்டு பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணுறாரு. உடனடியாக இந்த மனுவையும் ஏற்றுக்கொண்டு நீதியரசர் அதற்கு பிறகு செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர்கிட்ட விசாரிக்கின்ற பொழுதுதான் அவர் ஜாமீனில் வந்த 2 நாளில் அமைச்சரான விஷயமானது தெரிஞ்சுது. அதில் தான் நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி அடைஞ்சிட்டாங்க. இதற்கு இடையில டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திமுகவினுடைய வழக்கறிஞருக்கு எதிராக ஏங்க ஜாமீனில் வெளிவிட்ட 2 நாள்லயே அவர் அமைச்சர் ஆயிட்டாரு, இது சாட்சிகளுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை தராது அப்படின்னு திமுகவுடைய வழக்கறிஞரை நோக்கி உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள் என்றால் அது முதல்வரை நோக்கித்தான் கேள்வி எழுப்பியிருப்பதாக அர்த்தம். குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர், ஏகப்பட்ட வழக்கில் இருக்கக்கூடியவர், குற்றவாளி என்று கருதி ஒரு வருடத்துக்கு மேலாக ஜெயிலில் இருந்தவருக்கு வெளியே வந்த உடனே நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்ததன் காரணமாக அவரை நிரபராதி என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அதுவே தவறு. ஒரு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களுக்கும் உரியவராக இருக்கணும், நடுநிலையாக இருக்கணும். யார் பாதிப்பு அடைந்தாங்களோ பாதிப்பு அடைந்தவர்கள் பக்கத்தில் இருந்து நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும். ஆனால் நீங்கள் குற்றவாளி பக்கத்தில் இருந்துகிட்டு ஒரு வழக்கறிஞராக அவருக்கு வாதாடி கொண்டு இருக்கின்றீர்கள். அதுலேயும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வந்த பிறகு அவரை நீங்க தியாகி என்று பாராட்டுகின்றீர்கள். இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளான அமைச்சருக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததும் இல்லாம அந்த குற்றச்சாட்டுகள் நீங்க தான் தொடர்ச்சியாக வச்சீங்க என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போது செந்தில் பாலாஜியை தியாகி என்று புகழ்ந்து வெகுவாக பாராட்டி அமைச்சர் பதவி கொடுத்து சுதந்திரமாக செயல்பட விட்டிருக்கக்கூடிய முதலமைச்சருடைய செயல்பாடுகள் நடுநிலையாக கிடையாது. செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக முதலமைச்சரே இருந்தார் என்றால் இந்த வழக்கு சுதந்திரமா நடக்குமா அல்லது நடுநிலையாக வெளிப்படையாக நடக்குமா? அதனால் இந்த வழக்கை வேறு நீதிமன்றத்துக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்றணும். ரெண்டாவது, இந்த வழக்கு முடிகின்ற வரைக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாது. முதலமைச்சர் அவரை பதவி விட்டு தூக்கணும். செந்தில் பாலாஜி குற்றவாளியா இல்லை என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். அது வரைக்கும் ஏன் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கணும்? அதுலேயும் அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஜெயிலில் உள்ள தூக்கி போட்டு உங்களுடைய மன உறுதியை குலைக்கலாம் என்று பார்த்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எந்த மிரட்டலுக்கும் எந்த உருட்டலுக்கும் பயப்படவே இல்லை. மன உறுதி என்பது பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய தியாகத்தை விட மிக பெரிதாக இருக்கிறது. உன் தியாகம் பெரியது, அதை விட உன்னுடைய மன வலிமையானது பெரியது. ஜெயிலே சோலி முடிச்சிருவாங்களோ என்று ஒரு நிலைமையை உருவாக்கின ஒன்றிய அரசாங்கத்துக்கு அடிபணியாம உறுதியா நின்றப்பார் செந்தில் பாலாஜி, அதான் சூப்பரு அப்படின்னு வந்து நம்ம முதல்வரே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சிறை விட்டு வெளியே வந்த பிறகு தியாகியாக கொண்டாடுகின்ற இந்த மனநிலையானது எவன் சாட்சி வந்து சொல்லுவான், எவனுக்கு பயத்தை தராது? அதனால இந்த கேஸை வேறு மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் களமிறங்கி இருக்கிறாருங்க. இது சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய வைரலாக மாறி இருக்கிறது. அதனால இந்த வழக்கை நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வந்த பிறகு என்னெல்லாம் நடந்தது என்று சொல்லிட்டு கொண்டு போய் ஒட்டுமொத்தத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணார்னா அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த வழக்கு ஜெயலலிதாவுக்கு எப்படி வேறொரு மாநிலத்துக்கு மாற்றினாங்களோ வழக்கை, அதே மாதிரி இந்த வழக்கும் வேறு மாநிலத்துக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனும் ரத்தாக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நீதியரசர்கள் அவ்வளோ அதிருப்தி அடைந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, திமுக சார்பில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏயா சிபி சோரன் ஒருத்தர் இருந்தான், அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால்னு ஒருத்தர் இருந்தாங்க, இல்லை ஜெயலலிதான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஜாமீனில் வந்த பிறகு முதலமைச்சராக பதவி ஏற்கலையா? இல்லை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்குகின்ற பொழுது நீங்கள் அமைச்சராக பதவியேற்கக்கூடாது என்று நீதியரசர்கள் ஏதாவது நிபந்தனை விதித்தார்களா? வழக்குக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று தானே நிபந்தனை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்னங்க ஜாமீன் வழங்கின உடனே வந்து நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்பீங்களா அப்படின்னு கேட்டால் நீதிமன்றம் தான் என்ன தீர்ப்பு வழங்கணும் என்பதை பற்றி மறந்து போய்விட்டதா? இல்லை, செந்தில் பாலாஜிக்கு எதிராக சதி நடக்கிறதா அப்படின்னு திமுகவினர் கேள்வி கேட்குறாங்கப்பா. ஆனால் இந்த ஜாமீன் எப்படி வாங்கப்பட்டது? அதான் நீதியரசர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக இருக்கின்றார், சாட்சியை கலைத்து விடுவார், அதனால அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அமலாக்கத்துறையானது தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டு இருந்தது. அதனால அவர் அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணிட்டாருங்க. அதோடு போச்சுன்னா இன்னைக்கு அவர் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் தான். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கின்ற அவருடைய உடல்நிலையில அவர் ஓய்வு தான் எடுப்பாரே கண்டி, இல்லை தொடர்ச்சியாக மருத்துவம் தான் பார்த்து கொள்வாரே அன்றி அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துக்கு போவார், மக்கள் பணி ஆற்றுவார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவருடைய உடல்நிலையானது அதுக்கு ஒத்துழைக்காது, அவருக்கு உயர் சிகிச்சை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கேட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் வழங்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சிறையில் வைத்திருப்பதே ஒரு தண்டனையாக கருதுகிறது. அதனால எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, அவரை விசாரிக்காம சிறையில் வைத்துக்கொண்டே காலம் தள்ளுவது ஜனநாயகம் கிடையாது, அது சட்டத்துக்கு உட்பட்டதும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, அவருடைய வழக்கை நாங்கள் தொடர்ந்து விசாரித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சிறையில் வைத்தே விசாரிப்பது அது முறையும் கிடையாது. ஜாமீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள், சிறையில் அடிப்பது தான் இம்பாசிபிள். அதனால நடைமுறை என்பது எந்த ஒரு வழக்குக்காக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவரை ஜாமீனில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய நீதியரசர்கள் அமைச்சராக மாட்டாரு அப்படின்னு உத்தரவாதம் அளித்த பிறகுதான் ஜாமீனே வழங்குறாங்களாம். ஏன்னா அமைச்சராக இருந்தா சாட்சிகளை கலைப்பார் என்று தானே அமலாக்கத்துறை வாதிட்டது. அப்போ அமைச்சராக மாட்டார் என்ற நம்பிக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கின்றார்கள் நீதியரசர்கள். ஆனால் ஏமன் சோரன் விஷயத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா விஷயத்தில் இருந்தாலும் சரி, அவங்க அப்பா வெளியே போனாங்கன்னா அவங்க முதலமைச்சர் ஆகிடுவாங்கப்பா, அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு யாரும் வாதாடல. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் ஜாமீன் கேட்டு வாங்கினதே வந்து அவர் அமைச்சர்லாம் கிடையாதுங்க, ஒரு சாதாரண அரசியல்வாதி தாங்க இன்னைக்கு. அதனால ஜாமீன் கொடுங்க என்று கேட்டு வாங்கினீங்க. ஸோ வார்த்தையை விட்டது திமுக. ஆனால் அந்த வார்த்தையை காப்பாத்ததுனால இப்போ மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு ஆபத்து நெருங்கி இருக்கிறது, அவருடைய ஜாமீன் ரத்தாகும் என்று சொல்றாங்க. அதுலேயும் ஜாமீன் வழங்கின பிறகு அமைச்சர் ஆகிறாங்க பாருங்க, முதலமைச்சர் ஆகிறாங்க பாருங்க, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நீதியரசர் சொல்லி இருப்பது நம்ம செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும். அதனால ஜாமீனை ரத்து பண்ணிட்டு அவர் அமைச்சராக தொடர்வதை தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் சட்ட வல்லுநர்களும் சொல்றாங்க. இப்போதான் வெளியே வந்து 2-3 மாதம் ஆச்சு, அதுக்குள்ள செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஒரு நிலைமையா? உங்க கருத்தை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி நண்பர்கள்.